Batticaloa களுவாஞ்சிகுடி தபால் காரியாலயம் கடந்த யுத்த காலத்திலிருந்து முற்றாக பாதிப்புற்ற நிலையில் பழுதடைந்து காணப்படுகின்றது. இதனை புனருத்தாரணம் செய்து மக்கள் பாவனைக்கு விட வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மிக நீண்ட காலமாக வேண்டுகோள் விடுத்து வந்திருந்தனர். இந்நிலையில் இன்று வியாழக்கிழமை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இதற்கான அடிக்கலை நாட்டி வைத்தார். 29.5 மில்லியன் ரூபாய் நிதியொதுக்கீட்டில் களுவாஞ்சிகுடி தபால் காரியாலயம் புதிதாக நிர்மாணிக்கப்படவுள்ளது. இக்காரியாலயம் நீண்ட காலமாக பழுதடைந்துள்ளதனால் களுவாஞ்சிகுடி தபாலக நடவடிக்கைகள் வாடகை கட்டத்திலேயே தற்போது வரைக்கும் இயங்கி வருகின்றது. இந்நிலையில் மக்கள் கோரிக்கைக்கு இணங்க இன்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ பிரதம அதிதியாக கலந்து கொண்டு அடிக்கல்லை நாட்டி வைத்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலாளர் உதயசிறிதர், பிரதி அஞ்சல் மா அதிபர் உசித்த உலங்கமே, கிழக்கு மாகாண தபால் மா அதிபர் பிரகாஷ் மற்றும் அரச உயர் அதிகாரிகள், தபால் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த பிரதேசத்தில் நீண்டகால தேவையாக இருந்து வந்த இந்த தபால் நிலையத்துக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இது கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த பிரதேசத்திலே அமையப்பெற இருக்கின்றது. இதிலே நான் நினைக்கிறேன் 90 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த கட்டடம் இவ்விடத்தில் அமைக்கப்பட இருக்கின்றது. கடந்த காலங்களிலே பல ஆட்சியாளர்கள் இந்த பிரதேசங்களிலே அமைச்சராகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சுக்கு அல்லது அந்த அரசாங்கத்துக்கு துணை போகின்றவர்களாகவும் கடந்த காலத்தில் அவர்களும் ஒரு பங்காளிகளாக இருந்து வந்திருக்கிறார்கள்.
நாங்க எப்படி தமிழாலே கதைக்கிறேன் யோசிச்சே இருந்து என்ன என்றால் ஒரு 20-30 வருஷத்துக்கு முதல் போஸ்ட் ஆபீஸ் எவ்வளவு எங்க போற ஆக்கள் அந்த நேரத்திலே ஸ்மார்ட் போன் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியும் இல்லை. என்னமோ கோல் எடுக்கிறதுக்கும் போஸ்ட் ஆபீஸுக்கு தான் போகணும். இப்ப இந்த எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனால் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல சிக்னிபிகன்ஸ் அப்படியே வர வேணும். காசு இல்லாம ஆக்களுக்கு இதை இப்ப நாங்க கேட்டுன்னு இருந்து சேலரி அந்த மத்த பேங்க் சர்வீசஸ் எல்லாம் போஸ்ட்.
இந்த இடத்திலே பிரசன்னமாயிருக்கும் கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கும், மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்த பிரதேச சபையின் தவிசாளர் வினோராஜ் அவர்களுக்கும், பிரதேச செயலாளருக்கும், போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இந்த இடத்திலே பிரசன்னமாயிருக்கிற அனைவருக்கும், தபால் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம்.
සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යවරයා ලෙස මම Batticaloa දිස්ත්‍රික්කයට පැමිණෙන දෙවන අවස්ථාව. මීට මාස දෙකකට කලිනුත් මම ඔබගේ මඩකලපුව ශික්ෂණ රෝහලටත් ඒ වගේම අපේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට අයිති ඉතුරුම සියලුම ආයතනවල ප්‍රධානීන් හමු වෙන්නත් ආවා. මාස දෙකකින් ආයෙමත් සැරයක් මඩකලපුවට ආවා කියලා කියන්නේ ලොකු වැඩක්. මේ අවස්ථාවේදී අද උදේ.